ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, examiner, reader, bailiff, process server, process writer, xerox operator இவங்க எல்லாத்துக்குமான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டரும் வந்து அனுப்பிட்டாங்க. அது எப்படியெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். டவுன்லோட் பண்ணிட்டு நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோம். இன்டர்வியூக்கு என்னென்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, எப்படி எப்படியெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், waiting list எப்போது வரும். நிறைய பேர் அதிகமான மார்க் எடுத்துமே வந்து அவங்களுடைய நேம் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வராமல் இருக்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே வந்து வரீங்க. என் பேர் வந்து நான் இவ்வளோ மார்க் எடுத்துருக்கேன், நான் ஒன் ஃபிஃப்டி எடுத்திருக்கேன், என்னோடய பேர் வந்து waiting list கூட செலெக்ஷன் லிஸ்ட்டில் கூட வந்து வரல அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு waiting list அவங்களோட பேர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. waiting list இருந்தால் அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம், யார் யாரோட மார்க்கு, யார் எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் உங்களோட பேர் வந்து waiting list வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான waiting list எப்போ வரும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான அனைத்து தகவலையும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா examiner, reader, bailiff இவங்க எல்லாத்துக்குமே வந்து கடந்த எட்டாம் தேதி ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதாவது செலெக்ஷன் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. கட் ஆஃப் மார்க்குமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கட் ஆஃப் மார்க்கை பொறுத்தளவில் ரொம்ப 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 அதிகமாக வந்து இருக்குது. கட் ஆஃப் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்கே தவிர அதற்கு கீழே எந்த மாவட்டங்கள்லையுமே வந்து குறைஞ்ச மாதிரி இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து டிஃபர் ஆகுது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கம்மியாக இருக்குது, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. நான் இவ்வளோ மார்க், நான் ஒன் ஃபிஃப்டி மார்க் எடுத்துமே என்னோடய பேர் வந்து வரலையே, பக்கத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு one fifty one forty five அவங்க எடுத்திருந்தா கூட அவங்களுக்கு செலெக்ஷன் கிடச்சிருக்கு, எனக்கு செலெக்ஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. அவங்க எல்லாருக்குமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வேக்கன்சிஸ் வந்து அதிகமாக, ஒரு மாவட்டத்தில் வேக்கன்சிஸ் கம்மியாக இருக்கும், ஒரு மாவட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்தில் காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்குது, ஒவ்வொரு மாவட்டத்தில் கம்மியாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய மாவட்டத்தில் உங்கள் மார்க்குக்கு அதிகமானவங்க வந்து அதிகமான பேர் இருந்திருந்தாங்க, எக்ஸாம் எழுதினவங்க அதிகமான பேர் எழுதினாங்க, ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே அதிகமான பேர் வந்து எழுதியிருந்தாங்க, அதிகமான மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அதை ஃபில்டர் பண்ணி தான் உங்களுக்கு இந்த ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்மளால் கண்டிப்பாக வந்து கேட்க முடியாது. அதாவது பக்கத்து மாவட்டத்தில் உங்களோட கம்மியான மார்க் எடுத்தவங்க கூட செலெக்ஷன் ஆகிருக்கலாம். ஏன்னா அந்த மாவட்டத்தில் காம்படிஷன்ஸ் வந்து கம்மியாகவும் இருக்கலாம், வேக்கன்சிஸ் அதிகமாகவும் இருந்திருக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்தை வந்து டிஃபர் வந்து ஆகும் தான், அது வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா, கட் ஆஃப் மார்க்கை விட ஒன்று ரெண்டு மார்க் ஐந்து மார்க்குக்கு கீழே நீங்கள் குறைவாக எடுத்திருக்கீங்க, கட் ஆஃப் மார்க்கை விட ரெண்டு மார்க் தான் கம்மி, மூணு மார்க்கு தான் கம்மி, அந்த மாதிரி நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் வருவீங்க. உங்களோட நேம் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வரும். வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வேக்கன்சி வந்து போட்டாங்கன்னா அதில் வந்து நம்ம செலெக்ஷன் ஆகி மறுபடியும் கூட நம்ம எக்ஸாம் எழுதலாம். அதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கவலையே படாதீங்க. கொஞ்ச நாள் வந்து நம்ம வெயிட் பண்ண தான் வேணும், வேறு வழி கிடையாது. நம்ம வந்து இதோட முடிஞ்சிற போது கிடையாது. இதுக்கப்புறம் அப்புறமே மெட்ராஸ் ஹைகோர்ட் நிறைய வேகன்சிஸ் நிறைய வந்து போஸ்ட்டுக்கு ஆள் எடுப்பாங்க. கண்டிப்பாக அதில் நம்ம செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ கூட அவங்க மிஸ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒவ்வொருத்தர் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு வில்லிங்காக போவாங்க, ஒவ்வொருத்தவங்க போகாது கூட இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து கூப்பிடுவாங்க. ஸோ யாருமே அதை பற்றி வந்து கவலைப்படாதீங்க. இன்டர்வியூவில் வந்து இன்டர்வியூ செலெக்ஷன் லிஸ்ட்டில் உள்ளவங்க எல்லாருமே இன்டர்வியூ போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஒரு சிலவங்க சும்மா ட்ரை பண்ணி போ இந்த குரூப் ஃபோர் மாணவர்களை பொறுத்தளவுக்கும் நிறைய பேர் ட்ரை பண்ணி கூட பார்த்துருக்கலாம். அவங்க இந்த வேலை செய்கிறதுக்கு வில்லிங்காக இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்தோன்னாலே கண்டிப்பாக நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்டர்வியூ. இன்டர்வியூவில் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, எப்படியெல்லாம் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா இன்டர்வியூக்கு கால் லெட்டர், அதாவது டவுன்லோட் பண்ண சொல்லி கால் லெட்டர் நமக்கு அனுப்பிட்டாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்டில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கூடிய சீக்கிரம் வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. இன்டர்வியூவை பொறுத்தளவில் நீங்கள் ரிட்டன் எக்ஸாமுக்கு என்ன படித்தவங்களோ அதையே வந்து கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க. அதையே ஒரு தடவை நல்லா ரிவிஷன்ஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படித்ததை கண்டிப்பாக வந்து மறந்துருப்போம். ஒன்ஸ் நம்ம என்ன படித்தோமோ அதை வந்து நம்ம நான் கண்டிப்பாக நோட்ஸாக எழுதி வச்சு தான் எல்லாருமே படிச்சிருப்பாங்க. அதையே வந்து ரிவிஷன்ஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அது சம்மந்தமாகவே உங்ககிட்ட கேள்விகள் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாம் எக்ஸாம் அப்போ வந்து நமக்கு கொஷின்ஸ் கொடுத்து தான் வந்து எக்ஸாம் எழுதியிருப்போம். அந்த கொஷின்ஸ் எல்லார் கையிலையும் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து ஒரு தடவை நல்லபடியாக பார்த்துட்டு போங்க. மீதியை பொறுத்த அளவில் நமக்கு ஜிகேவாக தான் ஜென்ரலாக வந்து நம்ம தலைவர்களோட பேர், இல்லை அமைச்சர்களோட பேர், எம்பி, எம்எல்ஏ இந்த மாதிரி அந்தந்த மாவட்டங்களுடைய எம்எல்ஏ, எம்பி ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு மாவட்டங்களோட சிறப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அவங்க கேட்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை தவிர்த்து ரொம்ப பெரிய லெவலில் நமக்கு வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ நமக்கு டென்த்து லெவலில் நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும்தான் கேட்பாங்க. கண்டிப்பாக உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து உங்களை செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் எப்படி பண்ணுறது, பதட்டம் இல்லாமல் ரிலாக்ஸாக எப்படி பேசுகிறது அப்படின்றதையும் கற்றுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கோடு ரொம்ப ரொம்ப முக்கியம். டீசெண்டாக வந்து நம்ம ஒரு சுடிதாரோ ஒரு சாரியோ வந்து கட்டிட்டு இன்டர்வியூக்கு போனோம் அப்படி நம்மளை பார்க்கும்போது ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு ஒரு ஜட்ஜை நம்ம பார்க்க போகிறோன்னா அதற்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும். ட்ரெஸ் கோடு ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் வந்து கேர்ள்ஸாக இருந்தீங்க, மேரீடு உமனாக இருந்தீங்கன்னா நீங்கள் சாரீ கட்டிட்டு போங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு சாரீ கட்டுறது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சுடிதார் போட்டு ஷால் போட்டு பின் குத்திட்டு போங்க. அதுவே வந்து நமக்கு டீசெண்டாக இருக்கும். இன்டர்வியூவை பொறுத்தளவில் நமக்கு நம்ம படித்ததை படித்தது சம்மந்தமாக தான் நமக்கு கேள்விகள் கேட்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா தமிழை பொறுத்தளவுக்கு நமக்கு அதிகமாக வந்து கேட்க மாட்டாங்க. ஜிகேல நம்ம என்னென்னலாம் படித்தோம் டென்த்து லெவலில் அது சம்மந்தமாக தான் நமக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. இன்னும் அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இந்திய அரசாங்கம், தமிழக அரசாங்கம், தேசிய சின்னங்கள், தேசிய கொடிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படிச்சிருப்போம். அதையுமே ஒரு தடவை நல்லபடியாக பார்த்துட்டு போங்க. அதற்கப்புறம் உங்களுடைய உங்கள் ஊர், உங்களுடைய மாவட்டங்களோட சிறப்பு, இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் வந்து கேட்க அதிக வாய்ப்பு இருக்கே தவிர ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டாக வந்து நமக்கு குரூப் ஒன் லெவலுக்கு வந்து நமக்கு கேட்க போகிறதில்ல. நம்ம படித்ததை ஒன்ஸ் நீங்கள் ரிவிஷன்ஸ் பண்ணிவிட்டு போனாலே போதும், கண்டிப்பாக வந்து செம்ம செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வேறு என்ன மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.